Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து வாழைப்பூ சாம்பார் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ நம்ம ரொம்ப உடம்புக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் கடைசி வரைக்கும் சொல்லியிருக்க ஸ்டெப்பெல்லாம் தெரியும். ஸோ நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு 50 கிராம் நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து துவரம்பருப்பு கூட எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ரெண்டு பருப்பையும் பாதி அளவு எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு டீஸ்பூன் ஆயில் இதெல்லாம் சேர்த்துட்டு குக்கரில் 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ரெண்டு பருப்பையும் பாதி அளவுக்கு எடுத்தாலும் சாம்பார் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாழைப்பூ எடுத்துடலாம். இதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற தண்ணியில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா வாழைப்பூ வந்து நிறம் வந்து மாறாமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த வாழைப்பூவில் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பார்ட்டை மட்டும் ரிமூவ் பண்ணிடணும். நம்ம இந்த ரெண்டு பார்ட்டு மட்டும் நமக்கு ஜீரணம் ஆகாது, அதனால் அப்படியே சமைக்கும்போது வயிறு வலி வரும். அதனால் இந்த ரெண்டு பார்ட்டை ரிமூவ், எல்லா வாழைப்பூவிலுமே இந்த ரெண்டு பார்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வாழைப்பூ க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து கஷ்டமாக தெரிஞ்ச காலையிலே செய்யும்போது உங்களுக்கு நேரம் பத்தலை அப்படின்னா நீங்கள் நைட்லேயே கூட க்ளீன் பண்ணி வச்சுட்டு நம்ம அரிசி கழுவின தண்ணியிலையோ அல்லது கொஞ்சமாக அதில் மோர், இந்த மாதிரி மோர் தண்ணியிலையோ இந்த தண்ணியில் கொஞ்சம் மோர் சேர்த்துட்டு இதை வந்து பொடியை கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறம் மாறாது, நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப பிஞ்சாக இருக்கும், எடுக்க முடியாது. இது வந்து எந்த இதுவும் ஒன்றும் பண்ணாது, அதனால் அப்படியே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து சமைக்கிறத பார்த்துடலாம். உங்களுக்கு காலையில் க்ளீன் பண்ணி வைக்கிறதுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா நீங்கள் நைட்லேயே கூட க்ளீன் பண்ணிவிட்டு அரிசி கழுவின தண்ணியிலையோ அல்லது மோர்லேயோ போட்டு வச்சுக்கலாம். ஒரு கடையை சூடுபடுத்திட்டு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சின்ன சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இதை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு விட்டுறலாம். இப்போ ஒரு 4 பூண்டு 1 2 தட்டிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணிவிட்டு சேர்த்துறத விட தட்டிட்டு சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 15 பல், அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். சீக்கிரமாக வதங்குறதுக்காக ஒரு டேபிள் டீஸ்பூன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். மிளகாத்தூள் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வாழைப்பூ வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம 5 நிமிஷம் வதக்கும் போது அதிலே நல்லா பாதி அளவுக்கு வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்ச பருப்பு தண்ணியும் சேர்த்துக்கலாம். பருப்பு தண்ணி ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். நான் அது கூட தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த டைமில் உப்பு சரியாக குறைவாக இருந்தால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு சின்னதாக லெமன் சைஸ் புளி வந்து புளிக்கரைசலை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளிக்கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சா போதும். இதோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிடும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான். நல்ல சுவையான நல்லா கம கமன்னு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.